கூட்டு பொறுப்பு என்பது ஒன்று, கூட்டு செயற்பாடு ஒன்று என்னொன்று. மற்றது உங்களுக்கு தெரியும், என்பிபி ஜேவிபியா எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஒரு குறியீட்டு கட்சியாக தான் இருந்தார்கள். ஒரு நாலு நாலு சதவீதம் மூன்று சதவீத வாக்குகளை பெற்று இந்த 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 தேர்தலில் உங்களுக்கு தெரியும் வரலாற்றில் முதல் தடவையாக அவர் ஐம்பது வீதத்தை பெறவே இல்லை. ஆனால் அதே அதுக்கு அந்த ஜனாதிபதிகளுக்கு பிறகு வந்ததில்லை, வரலாற்றில் எந்த கட்சியும் தேர்தலில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை பெறல இந்த விகிதாசார முறையின் கீழே. அப்புறம் அவருக்கு அவர் செயற்கையாக பாராளுமன்ற உறுப்பினர்லாம் வாங்கியெல்லாம் பெற்ற வரலாறு இருக்கு. ஆனால் இந்த தேர்தலில் தான் நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் வெற்றி பெற்றார்கள். அது ஒரு உண்மையிலேயே ஒரு திடீர் வெடிப்பு தான். அதை இவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் என்பது உண்மை. நாங்கள்லாம் பேசிய விடயம்தான். ஆகவே அதற்குள்ள அந்த இயல்பான ஆட்கள் அல்லது அல்லது ஒரு ஒரு ஆற்றல் வாய்ந்தவர்கள்.
ஆனால் நீங்கள் நீங்கள் ஆனால் நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் எதிர்பார்த்த விடயம், நீங்கள் கூறிய விடயம் தான் நடந்தது. அது அரசியல் ரீதியாக இரண்டாவது வாக்கு கணிப்புக்கு சென்றாலும் கூட நீங்கள் இதே தளத்தில் கூறியிருக்கிறீர்கள், அனுரகுமார திசாநாயக்க என்பதை விட இலங்கையில் ஒரு புதிய மாற்றம் நிகழும், அது எப்படி நிகழும் என்பதை வாக்களிப்பு தீர்மானிக்கும் என்பதை இதே தளத்தில் கூறியிருக்கிறீர்கள்.
நன்றி அதை ஞாபகப்படுத்தியதற்கு. ஆகவே அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே அவர்கள் இந்த விடயத்தை இன்று எல்லோரும் சொல்லுவது, என்னுடைய நண்பர்கள் எல்லோரும் தென்பது, இன்று ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறப்போகிறார். அதற்கு பிறகு வரப்போகிற பொது தேர்தலில் உங்களுக்கு தெரியும், இலங்கை வரலாற்றில் ஒரு ஜனாதிபதி வெற்றி பெற்ற பிறகு அவருடைய கட்சி தோல்வி அடைந்த வரலாறு இல்லை பொது தேர்தலில். ஆகவே அதான் எதிர்கட்சிகள் மத்தியில தென்பகுதியில் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கின்றது. ஏண்டா இந்த அனர்த்தம் கூட தங்களுக்கு ஒரு வாய்ப்பை தரவில்லை, அதை ஜனாதிபதி அனு அனு அனுமதிப்பதாக இல்லை என்று. ஆகவே இந்த இடத்துல நீங்கள் அமைச்சர்கள் எங்கே, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்பதால் அவர் அவர் தீவிரமாக செயற்படுவது என்பது வேறு, மற்றவர்களை செயற்பட வேணாம் என்று சொல்வது வேறு. அப்ப நான் நினைக்கவில்லை அவர் ஒருவரும் செயற்பட வேணாம், நான் தான் போறேன். சில வேளை அவர் இப்படி நினைக்கக்கூடும், ஜனாதிபதியே எல்லா மாவட்டத்துக்கு போகும்பொழுது அதிகாரிகள் சிறப்பாக செயற்படுவார் என்றால் இந்த அதிகாரிகள் என்பது இவர்கள் பெரும்பான்மையான அதிகாரிகள். இந்த நாடு எழுபத்தாறு வருஷம் வந்து ஐக்கிய கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிகள் இருந்த நாடு. தென்பகுதியில் உள்ள பெரும்பான்மையான அதிகாரிகள் அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஆகவே திடீரென எல்லோரும் என்பிபிக்கு வந்து விட்டார்கள் என்று நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஆகவே தான் அவர் நேரடியாக களத்துக்கு சென்று ஜனாதிபதியே வந்து விட்டார் என்று அவர்கள் தீவிரமாக வேலை செய்ய தூண்டுவதாகவும் நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே இந்த தேர்தலை விட அடுத்த தேர்தல் இன்னும் சவாலானதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்க போகின்றது.